அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்பு நடுவர் அக்காவுக்கும் என் எதிரணியினருக்கும் என் சக போட்டியாளருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிட்டு என்னோட உரையை ஸ்டார்ட் பண்றேன். இப்போ பொங்கல் இல்ல, எந்த பண்டிகை எடுத்துக்கிட்டாலுமே ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது கிளீனிங்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். கிளீனிங்லாம் முடிச்சுட்டு குக்கிங்க்கு போறோம் அப்படின்னா, பொங்கல்னா காலையில எந்திரிச்சோடனே நல்லா இட்லி, சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாம் பண்ணிருப்போம். இந்த ஹஸ்பண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஜெயிலர் படத்துல ரஜினி கேட்பார்ல, புதினா சட்னி பண்ணலையா அப்படிம்பாங்க. நம்ம 3 சட்னி பண்ணிருப்போம், அதை பத்தி பாராட்ட மாட்டாங்க. நம்ம பண்ணாத ஒரு சட்னியை வந்து ஏன் பண்ணலன்னு கேட்பாங்க. அங்கேயே நம்மளுக்கு டென்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் லஞ்சுன்னு எடுத்துட்டோம்னா மெயினா பொங்கலுக்கு நம்ம கிராமத்துல இருந்து வந்திருக்கிறதுனால இந்த நாட்டு காயெல்லாம் வச்சு 10 காய் 15 காய் பண்ணி படையல் போடணும். காலையில 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா 3 மணி ஆயிரும் அந்த படையல் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. இதுல எப்படி வந்து பெண்கள் வந்து பண்டிகையை வந்து என்ஜாய் பண்ண முடியும்? இப்போ எந்த ஒரு பண்டிகைன்னு எடுத்துட்டாலுமே முத முத ஒரு நியூ இயர் ஆரம்பிச்சு ஒரு கேலண்டர் ரிலீஸ் பண்றப்பயே பெண்களுக்கு டென்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். அந்த பண்டிகை ஒரு சாட்டர்டே சண்டே வருதுன்னா பிரச்சனை இல்லை. அதே இது மண்டே டியூஸ்டேலாம் வருதுன்னா அதுவும் எஸ்பெஷலி ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம பண்டிகையையும் பார்க்கணும், வீட்டு வேலையையும் பார்க்கணும், ஆபீஸ்க்கு போகணும், எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணணும். அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? பிளானிங் பண்ணுவோம். இந்த 3 விதமான மக்கள் இருக்காங்கன்னு சொல்லணும். ஒண்ணு வந்து சிந்திக்காம எல்லாத்தையும் செயல்ல காமிக்கிறது. செகண்ட், டைரக்டா வந்து சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அந்த செயலை காமிக்கவே மாட்டாங்க. இந்த ரெண்டு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மள எதிரணியில இருக்கக்கூடிய ஆண்கள் தான். நாங்களாம் யாருன்னு பாத்தீங்கன்னா சிந்திச்சு அது சூப்பரா செயல்லையும் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்பையும் வருவாங்க, ஏய் நீ அது பண்ணல இது பண்ணல அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த பொங்கல் ஃபங்க்ஷனை எடுத்துக்கோங்க. நம்ம நடுவர் அவர்களுக்கு தெரியும் என்னென்ன காம்படிஷன் இருந்துச்சு அப்படின்னு. கிட்ஸுக்கு பாட் பெயிண்ட் பண்ணணும், பட்டம் பண்ணணும், லேடிஸ்க்கு ரங்கோலி, டான்ஸ் கிட்ஸுக்கு. இதுல எதுலயுமே இந்த ஹஸ்பண்ட்ஸ் வந்து தலையிடவே இல்லை. குழந்தைங்களுக்கு உட்காந்துட்டு பாட்டுக்கு பெயிண்ட் பண்றதுக்கு நாங்க தான் ஹெல்ப் பண்ணோம், பட்டம் பண்றதுக்கு நாங்க தான் ஹெல்ப் பண்ணோம், ரங்கோலிக்கு நாங்க தான் ஹெல்ப் பண்ணோம். ஏன் இதெல்லாம் பண்றோம்னா இந்த பண்டிகையோட மகத்துவம் வந்து அவங்களுக்கு தெரியணும். இப்ப இந்த பண்டிகை எல்லாம் கொண்டாடுறத நம்ம சந்ததியினருக்கு சொல்லி கொடுக்கலன்னா நாளைக்கு வந்து சொல்லுவாங்க மாமனார் மாமியார்லாம், என்னம்மா குழந்தைய வளர்த்து வச்சிருக்க, அவனுக்கு பொங்கல்னா என்னன்னு கூட தெரியலையேமா அப்படின்னு கேட்பாங்க. சோ இதுல இருந்து என்ன சொல்ல வர்றேன்னா, பெண்களுக்கு கிளீனிங் ஒரு பெரிய வேலை, அதுக்கப்புறம் குக்கிங், அது இல்லாம சமுதாய கடமையும் பெண்களுக்கு தான் இருக்குன்னு நான் சொல்றேன். ஹஸ்பண்ட்ஸுக்கு வந்து அந்த கடமை இருக்கவே இருக்காது, நம்மளுக்கு தான் இருக்கும். நாளைக்கு நம்ம சந்ததியினருக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்கிற ஒரு கடமை வந்து பெண்களுக்கு தான் இருக்கு.
உலகத்துல மொத்தம் 7 அதிசயம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றேன், பெண்களையும் 8வது அதிசயமா அந்த இதுல சேர்க்கணும்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இவ்வளோதையும் செஞ்சுட்டு இப்ப பொங்கல் முடியுதா, அடுத்து தமிழ் புத்தாண்டுக்கு என்ன பண்ணணும்னு நாங்க ரெடி ஆகிக்கிட்டு தான் இருப்போம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஐயோ அடுத்து தமிழ் புத்தாண்டுக்கு பிளான் பண்றாளேன்னு புலம்ப ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான பெண்களோட படைப்பை பத்தி வள்ளுவர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அதையும் நான் சொல்லணும்னு நினைச்சிட்டேன். தற்காத்து தன் கொண்டான் பேணி காத்து தகை சான்ற சொல் காத்து சோர்விலாள் பெண். அப்படின்னா என்னன்னா, தன்னையும் பார்த்துக்கிட்டு தன்னை சுத்தி இருக்கிற குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு அதே மாதிரி எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு குடும்பத்தை கொண்டு போறது பெண் தான். சோ இந்த உலகத்திலேயே மிக சிறந்த பெண்ணான பெண்மையை வந்து நம்ம போற்றணும். பெண்கள் தான் வந்து இந்த மாதிரி காலத்துல ரொம்பவே அவதிக்குள்ளாகிறாங்க. சோ ஆண்கள் கிட்ட நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, உங்களால முடிஞ்ச ஹெல்ப்ப உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு நீங்க பண்ணுங்க. அப்பதான் அவங்களோட பணி சுமையும் குறைஞ்சு அந்த பண்டிகையை சிறப்பா கொண்டாட முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.